கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய அருமை சகோதரனும் 20ஆம் நூற்றாண்டின் தீர்க்கதரிசியுமான வில்லியம் மரியம் பிரன்ஹாம் அவர்களால் பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி 1965ஆம் வருஷம் பிரன்ஹாம் ஜெபக்கூடாரம், ஜெஃபர்சன் வேர்ல்ட், இந்தியானா, யுஎஸ்ஏவில் God's Chosen Place of Worship, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆராதனை ஸ்தலம் என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்ட செய்தியை இப்பொழுது நீங்கள் தமிழாக்கத்துடன் கேட்கப் போகிறீர்கள்.
Fine people in the world, fine churches, but there's one Miss Jesus Christ. And that's who He's coming for.
உலகத்தில் அருமையான ஜனங்கள், அருமையான சபைகள் இருக்கின்றன. ஆனால் அங்கே ஒரே ஒரு திருமதி இயேசு தான் இருக்கிறார். அவளுக்காகத்தான் அவர் வருகின்றார்.
That's where His name lays.
அங்கேதான் அவருடைய நாமம் தங்கி இருக்கின்றது.
That's where His worship is. It's in her and her alone. That is true.
அங்கேதான் அவருடைய ஆராதனை இருக்கின்றது. அவளுக்குள், அவளோடு மட்டும்தான். அது உண்மை.
Oh, yes, sir. We find that to be true.
ஓ ஆமையா, அது உண்மை என்று நாம் கண்டறிந்தோம்.
Now that's why all we do in word or deed, we do it in the name of Jesus Christ.
இப்பொழுது அது நிமித்தமாகத்தான் நாம் வாக்கினாலோ கிரியினாலோ எதை செய்தாலும் அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செய்கிறோம்.
There is not another name given under heaven for salvation but the name of Jesus Christ.
வானத்தின் கீழே நாம் ரட்சிக்கப்படும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை.
Acts the second chapter says that, for be it known unto you, there's not another name given under heaven whereby a man must be saved. Only in the name of Jesus Christ.
அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் கூறுகின்றது, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவது.
Amen. I hope you get it.
ஆமென். நீங்கள் யாவரும் புரிந்து கொண்டீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
The name of Jesus Christ, every highest heaven is named Him.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மட்டுமே ஒவ்வொரு உயர்ந்த வானமும் அவர் பெயரில் சூடப்பட்டுள்ளது.
All the family in heaven is named Jesus, the Bible said.
பரலோகத்தில் உள்ள குடும்பத்திற்கும் நாமகாரணர் இயேசு என்று வேதம் கூறுகின்றது.
And all the family on earth is named Jesus.
பூமியில் உள்ள முழு குடும்பத்திற்கும் நாமகாரணர் இயேசு.
So that's God's chosen name and where He's put it.
ஆகவே அதுதான் தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்தலமும் அங்கேதான் அவர் அதை தரிப்பித்தார்.
That's His place of worship, is in Jesus Christ.
அதுதான் அவருடைய ஆராதனை ஸ்தலம். அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக.
Now, we know that to be so.
அது அப்படியாகத்தான் இருக்கிறது என்று நாம் அறிவோம்.
No other place to worship but in Him.
ஆராதிக்க அவருக்குள்ளே அல்லாமல் வேறொரு ஸ்தலம் இல்லை.
There's no another name under heaven given among men whereby they must be saved.
வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
His is God's name of redemption.
அவருடைய நாமமே தேவனுடைய மீட்பின் நாமமாயிருக்கிறது.
God has a name called Jehovah Jireh.
Rapha.
தேவனுக்கு யெகோவா ஈரே, யெகோவா ரப்பா என்று அழைக்கப்பட பெயர்கள் உண்டு.
Jehovah Jireh, the Lord he forgives all thy sins.
Jehovah ஈரே, உன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கின்ற கர்த்தர்.
Jehovah Rapha, the Lord heals all thy diseases.
Jehovah ரப்பா, உன்னுடைய வியாதிகள் எல்லாவற்றையும் சொஸ்தப்படுத்துகிற கர்த்தர் என்பதாகும்.
He had many titles, but he's got one name of redemption that belongs to the human race, and that is the name of Jesus.
அவருக்கு அநேக பட்ட பெயர்கள் உண்டு. ஆனால் மனுஷீக வர்க்கத்துக்கு சார்ந்ததான ஒரு மீட்பின் நாமம் அவருக்கு உண்டு. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமமே.
That's his name he chose to put.
அதுதான் அவருடைய நாமம். அதைதான் அவர் தரிப்பிக்கும்படியாய் தெரிந்து கொண்டார்.
Where did he put it? He put it in Christ.
அவர் அதை எங்கே தரிப்பித்தார்? அவர் அதை கிறிஸ்துவுக்குள் வைத்தார்.
All other church names, creeds, titles is death to trust them.
மற்றெல்லா சபை பெயர்களும் கோட்பாடுகளும் பட்டங்களும் அவைகள் நம்புவதென்றால் அது மரணம்தான்.
You're trusting the Methodist Church to take you to heaven, you're lost.
உங்களை பரலோகம் கொண்டு செல்ல நீங்கள் மெத்தோடிஸ்ட் சபையை நம்பிக்கொண்டிருப்பீர்களானால் இழந்து போவீர்கள்.
If you're trusting the Pentecostals, the Pentecostal church to take you to heaven, you're lost.
Pentecost சபையை நம்புவீர்களேயானால், உங்களை பரலோகம் கொண்டு செல்ல நீங்கள் பெந்தேகோஸ்து சபையை நம்புவீர்களேயானால் இழந்து போவீர்கள்.
In the Baptist, Lutheran, Presbyterian, Catholic, any other church,
அல்லது பாப்டிஸ்ட், லூத்தரன், பிரஸ்பிடேரியன், கத்தோலிக் அல்லது எந்த சபையும் நம்புவீர்களேயானால்,
you're trusting their name or their title or their creed, you are lost,
அவர்களுடைய பெயரிலோ அல்லது அவருடைய பட்ட பெயரையோ அல்லது அவருடைய கோட்பாடுகளை நம்புவீர்களேயானால் நீங்கள் இழந்து போவீர்கள்.
because you can't even worship until first you come into the place of worship. Amen.
ஏனென்றால் அந்த ஆராதனத்திற்குள்ளாக முதலாவதாக நீங்கள் வராமல் உங்களால் ஆராதிக்க முடியாது. ஆமென்.
That's the only place God meets the worshiper, is a place He chose to put His name.
அவருடைய நாமத்தை தரிப்பிக்கும்படியாய் அவர் தெரிந்து கொண்டது அந்த ஸ்தலம். அந்த ஒரே ஸ்தலத்தில் தான் அவரை தொழுது கொள்கிறவர்களை அவர் சந்திக்கிறார்.
All others, you trust in them, you'll die.
மற்ற எல்லாவற்றிலும் நீங்கள் நம்பிக்கை வைப்பீர்களானால் நீங்கள் மரித்து போவீர்கள்.
He also, another shadow of Jesus here, I've got marked down the scripture.
இயேசு கிறிஸ்துவினுடைய இன்னொரு நிழல் இங்கே இருக்கிறது. அதற்கான வேத வாக்கியங்களை நான் குறித்து வைத்திருக்கிறேன்.
Also, he foreshadowed here, he must be without a blemish.
அவர் இங்கே முன்னிழலாய் இருக்கிறாய். அவர் பழுதற்றவராய் இருக்க வேண்டும்.
The place he puts his name, this lamb must be without a blemish.
அவர் தம்முடைய பெயரை சூட்டுகின்ற ஸ்தலம் அந்த ஆட்டுக்குட்டியானது பழுதற்றதாக இருக்க வேண்டும்.
Now, what Or system can you pin this to?
இப்பொழுது எந்த ஸ்தாபனத்திற்கு அல்லது எந்த ஒழுங்குமுறைக்கு இதை பொருத்தமாக குறிப்பிட முடியும்?
What church?
எந்த சபையை நீங்கள் குறிப்பிட முடியும்?
Catholic, Protestant, Jewish, whatever it is. What system, denomination can you pin that to without a blemish on it?
கத்தோலிக்கா, புராட்டஸ்டன்டா, யூத மார்க்கமா, அது என்னவா இருந்தாலும் சரி, எந்த அமைப்பு, ஸ்தாபனம் எதன் மேல் ஒரு பழுதும் இல்லை என்று உங்களால் குறிப்பிட முடியும்?
It's all rejected and refused.
அவைகளெல்லாம் தள்ளப்பட்டதும் ஏற்றுக்கொள்ள மறுத்ததுமாயிருக்கிறது.
But there is a place. Hallelujah.
ஆனால் ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அல்லேலூயா.
That place is in Jesus Christ.
அந்த ஸ்தலமானது இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கின்றது.
There's not a blemish on Him.
அவர் மீதில் ஒரு பழுதும் கிடையாது.
There's no fault in Him.
அவருக்குள் ஒரு தவறும் கிடையாது.
You cannot pin this.
இதை அவர் மீதில் சுமத்த முடியாது.
All these people try to do so, say their church is without fault and all this.
இப்படியெல்லாம் செய்ய முயற்சிக்கின்ற எல்லா ஜனங்களும் அவர்களுடைய சபையானது பழுதற்றதாக இருக்கிறது, இன்னும் மற்றெல்லாமும் உண்டு என்று கூறுகிறார்கள்.
It's filthy word breakers, lovers, half dead Laodicean creed, but it is not the truth.
அது அசுத்தமான வார்த்தையை மீறுகிறவர்களும் உலக நேசமுள்ளவர்களும் பாதி மரித்தவர்களும் லவோதிக்கேயரும் அசுசியான கோட்பாடுமாய் இருக்கிறது. ஆனால் அது சத்தியம் அல்ல.
But even Pilate himself, his enemy, said, I can find no fault in him. His own enemy testified there was no fault in him.
ஆனால் அவருடைய எதிராளியான பிலாத்தும் கூட அவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்று தான் சொன்னான். அவருடைய சொந்த எதிரியும் கூட அவரிடத்தில் ஒரு குற்றத்தை நான் காணவில்லை என்று சொன்னான்.
You can't pin any sin on him.
அவர் மீது நீங்கள் எந்த ஒரு பாவத்தையும் சுமத்த முடியாது.
He said to the priest of his days, which one of you can accuse me of sin?
அவருடைய நாட்களில் இருந்த ஆசாரியரிடத்தில் அவர், என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்?
Who can show me that I'm a sinner?
நான் ஒரு பாவி என்று உங்களில் யாரால் என்னை சுட்டி காட்ட முடியும் என்று சொன்னார்.
Tell me one church that can say they never did do anything wrong.
நாங்கள் ஒரு குற்றத்தையும் செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சபையை எனக்கு சுட்டி காட்டுங்கள்.
Frankly, there's not a one of them hardly but what's murdered and done everything there is on the calendar to do hardly.
வெளிப்படையாக சொன்னால் கொலை செய்யப்பட்டதையும் செய்யக்கூடாத காரியங்களை செய்ததாக அட்டவணையில் எழுதப்பட்டிருக்கின்ற எல்லா காரியங்களையும் செய்ததை தவிர வேறு ஒன்றையும் அவர்களுக்குள் நீங்கள் சுட்டிக்காட்ட முடியாது.
Then still call himself, so it's not God's meeting place of worship in any creed or denomination.
அப்படி இருந்தும் அவர்களை சபைகள் என்று அடித்துக் கொள்கிறார்கள். எந்த கோட்பாட்டிலும் அல்லது ஸ்தாபனத்திலும் தேவன் சந்திக்கின்றதான ஆராதனை ஸ்தலமாய் இருக்கவே முடியாது.
Now, friends, I don't want to hurt feelings, but I'm responsible for a message.
இப்பொழுது நண்பர்களே, உங்களுடைய உணர்வுகளை நான் புண்படுத்த விரும்பவில்லை. ஆனால் நான் ஒரு செய்திக்கு உத்தரவாதம் உள்ளவனாக இருக்கிறேன்.
And that message has come out of this mess.
அந்த செய்தி என்னவென்றால், இந்த குழப்பத்தின் மத்தியிலிருந்து வெளியே வாருங்கள் என்பதே.
And if I ask you to come out, Where am I going to take you to?
அப்படி நான் உங்களை வெளியே வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டால் நான் உங்களை எங்கே கொண்டு போக போகிறேன்?
Would I take you to the Branham Tabernacle? It's as much fault as any of the rest of them.
நான் உங்களை பிரன்ஹாம் ஜெப கூடாரத்துக்கு கொண்டு போவேனானால் மற்றவர்களை போன்றே அதுவும் அவ்வளவு குறைவுகளை உடையதாயிருக்கிறது.
But there's one place I can take you to where you're safe and protected from death. That's in Jesus Christ. It's God's place of worship.
ஆனால் நான் உங்களை கொண்டு போகத்தக்கதான இடம் ஒன்றுதான் இருக்கிறது. அங்கே நீங்கள் பத்திரமாகவும் மரணத்தினின்று பாதுகாக்கப்பட்டதாயும் இருப்பீர்கள். அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்குள் உள்ள தேவனுடைய ஆராதனை ஸ்தலம்.
That's the place I'm introducing to you tonight, where God put His name,
தேவன் தம்முடைய நாமத்தை தரிப்பித்ததான அந்த இடத்தை தான் நான் இன்றிரவு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.
where He promised He'd meet every person that come in there. He'd worship with him and feast with him. That's in Christ.
அங்கே அதற்குள்ளாக வருகின்ற ஒவ்வொரு நபரையும் நான் சந்திப்பேன் என்று அவர் வாக்களித்துள்ளார். அவனோடு ஆராதித்து அவனோடு புசிப்பேன் என்றார். அதுதான் கிறிஸ்துவுக்குள்ளாக.
Not in no church, no tabernacle, but in Christ, He is God's tabernacle.
எந்த ஒரு சபைக்குள்ளும் அல்ல, எந்த கூடாரத்திலும் அல்ல, ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளாக அவரே தேவனுடைய வாசஸ்தலமாயிருக்கிறார்.
He is a place that God came into Himself and dwelt in Him.
தேவன் உள்ளே வந்ததுமான ஸ்தலம் அவரே, வந்து அவருக்குள் வாசம் பண்ணினதும் அவரே.
This is my beloved Son in whom I'm pleased to dwell in.
இவர் என்னுடைய நேசகுமாரன், நான் இவருக்குள் வாசம் பண்ண பிரியமாயிருக்கிறேன்.
There's where God tabernacled, brought His name and placed it up on Jesus Christ.
அங்கேதானே தேவன் வாசம் பண்ணி தம்முடைய நாமத்தை கொண்டு வந்து அதன் பேரில் அதை சூட்டினார், இயேசு கிறிஸ்துவின் பேரில்.
Therefore His name was put in a man, His Son, Jesus Christ, in which He tabernacled Himself.
ஆகையினால் அவருடைய நாமமானது ஒரு மனிதனின் மேல், அவருடைய குமாரனின் மேல், இயேசு கிறிஸ்துவின் மேல் சூடப்பட்டது. அவர் அவருக்குள்ளாக குடிகொண்டார்.
And in that tabernacle, were in a type, the old Jerusalem,
பழைய எருசலேமின் பாவனையாக சொல்லப்பட்ட அந்த வாசஸ்தலத்தில்
the old feast, the old temple was a type
பழைய பண்டிகைகள், பழைய வாசஸ்தலம் ஒரு பாவனையாக இருந்தது.
when the smoke come in the day that the ark went into the covenant and settled down, and the voice of God was heard from it.
உள்ளே புகையானது வந்தபோது, அதாவது உடன்படிக்கை பெட்டியானது ஒரு உடன்படிக்கையாய் உள்ளே கொண்டு வரப்பட்ட நாளிலிருந்து அதற்குள்ளிருந்து தேவனுடைய சத்தமானது கேட்கப்பட்டது.
So did the voice of God be heard coming into the tabernacle, Jesus Christ,
அதே விதமாக இயேசு கிறிஸ்துவாகிய வாசனத்துக்குள் வரும்போது தேவனுடைய சத்தமானது கேட்கப்படும்.
which the old natural was a type and a shadow of the new.
அதில் அந்த இயற்கையான பழைய காரியமானது புதிய காரியத்திற்கு ஒரு பாவனையாயும் நிழலாயும் இருக்கிறது.
And when he come into Christ, he said, "This is my beloved Son in whom I'm pleased to dwell in."
அவர் கிறிஸ்துவுக்குள்ளாக வந்தபோது அவர் சொன்னார், இவர் என்னுடைய நேசகுமாரன், நான் இவருக்குள் வாசம் பண்ண பிரியமாயிருக்கிறேன்.
And I'll choose the place where I'll put my name and where I will meet man and where I will worship at.
நான் ஒரு ஸ்தலத்தை தெரிந்து கொண்டு அங்கே என்னுடைய நாமத்தை சூட்டுவேன், அங்கே நான் மனிதனை சந்திப்பேன், அங்கே தான் நான் ஆராதிக்கப்படுவேன் என்று சொன்னார்.
God chose the place.
தேவன் ஸ்தலத்தை தெரிந்து கொண்டார்.
Not in no church denomination, but in Jesus Christ. Yes, sir.
எந்த ஒரு சபை ஸ்தாபனத்திலும் அல்ல, ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்குள். ஆமையா,
It must also be without a blemish, as I said.
நான் சொன்னது போன்று ஒரு பழுதும் இல்லாதவராய் அவர் இருக்க வேண்டும்.
No denomination can claim that. They do their Antichrist.
எந்த ஒரு ஸ்தாபனமும் அதை தனக்கென்று உரிமை பாராட்ட முடியாது. அப்படி அவர்கள் செய்வார்களே ஆனால் அவர்கள் அந்தி கிறிஸ்துவாய் இருக்கிறார்கள்.
Now we find out. Here, notice his shadow again.
இப்பொழுது இங்கே நாம் கண்டறிவது மறுபடியுமாக அவருடைய நிழலை கவனிக்கவும்.
The lamb is to be kept up.
ஆட்டுக்குட்டியானது வைத்து வைக்கப்பட வேண்டி இருந்தது.
Now this is down in Exodus 12, if you're marking it down. Exodus 12, 3-6.
இதை நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டுமானால் இது யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 3-6 உள்ளது.
The lamb must be kept up 4 days to be tried, to see if it's worthy to go to the sacrifice yet.
ஆட்டுக்குட்டியானது 4 நாட்களுக்கு வீட்டில் வைக்கப்பட்டு அதை பலியிடுவதற்கு முன்பாக அது தகுதி உள்ளதா என்று இந்த 4 நாட்களில் பரிசோதித்து பார்க்க வேண்டியதாக இருந்தது.
Must be examined over and over for 4 days to see if there's a blemish on it.
அது தெரிந்து கொள்ளப்பட்டு அதில் பழுது ஏதாவது இருக்கின்றதா என்று 4 நாட்களுக்கு வைத்து வைத்து
See if there's any sickness in it. See if there's anything wrong with the lamb.
அதில் ஏதாவது சுகவீனம் உள்ளதா, அந்த ஆட்டுக்குட்டியில் ஏதாவது குறையாக உள்ளதா என்று பரிசோதிக்க வேண்டியதாக இருந்தது.
It must be kept up 4 days.
அது 4 நாட்களுக்கு வைத்து வைக்கப்பட வேண்டியதாக இருந்தது.
Now, I know somebody might have thought that was a little bit killed on the 14th.
இப்பொழுது கவனியுங்கள், யாராவது அது என்ன ஏதோ சிறியது தானே என்று ஒரு கால் நினைத்து 14ஆம் தேதியில் கொன்றிருப்பார்கள்.
But you remember, they took the lamb on the 10th day of the month and killed it on the 14th day of the month. See?
ஆனால் உங்களுக்கு நினைவிருக்கட்டும், அவர்கள் அந்த ஆட்டுக்குட்டியை அந்த மாத 10ஆம் தேதியில் தேர்ந்தெடுத்து அந்த மாத 14ஆம் தேதியிலே அதை கொன்றார்கள். புரிகின்றதா?
Which is kept up for 4 days.
அது 4 நாட்களுக்கு வைத்து வைக்கப்பட வேண்டும்.
Now, Jesus, God's name lamb, went into Jerusalem and never came out again until after his death, burial, and resurrection.
இப்பொழுது தேவநாம ஆட்டுக்குட்டியான இயேசுவானவர் எருசலேமுக்குள்ளாக போய் அவருடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல் ஆகுமட்டாக வெளியே வரவே இல்லை.
He was kept up under critics for 4 days and 4 nights.
அவர் குறை கூறுபவருக்கு கீழாக 4 பகலும் 4 இரவுமாக வைத்து வைக்கப்பட்டார்.
How perfect that lamb was typed.
அந்த ஆட்டுக்குட்டியானது எவ்வளவு பரிபூர்ணமான பாவனையாயிருக்கிறது.
Kept up for 4 days.
4 நாட்களுக்கு வைத்து வைக்கப்பட்டது.
That's when Pilate said, I can find no fault in him.
அது எப்பொழுதென்றால் அவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்று பிலாத்து சொன்னதிலிருந்து.
Another shadow of him, no bone could be broken in him, which is perfectly.
அவரை குறித்த இன்னொரு நிழல், அவரில் ஒரு எலும்பு கூட முறிக்கப்படுவதில்லை, அது அவ்வளவு பரிபூர்ணமாய் நிறைவேறிற்று.